Chennai Movie Club நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கூட யார் வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்னத்திரை மற்றும் பெரிய திரை நடிகர், ரொம்ப நாள் சினிமாவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவர். அதை விட அவர் சூரியனுடைய நடிகர் சூரியனுடைய நண்பர். அவர் வந்து இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம என்ன விவரங்கள்னு கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். உங்கள் பேர் வந்து பாரதி கண்ணன்.
கண்டிப்பாக.
ஓகே, உங்களை பற்றி சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
சார், நான் பாரதி கண்ணன் பேசுகிறேன். உங்களுக்கும் Chennai Movie Club நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா, யார் நடிக்கணும்னு வர்றாங்களோ ராஜ் டிவியில் என்னுடைய குருநாதர் பிரியன் ஊர்வம்புன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நிகழ்ச்சி மூலியமாக தான் நான் நடிக்கவே ஆரம்பித்தேன். அந்த நிகழ்ச்சி மூலியமாக என்னுடைய நண்பர் சூரியன் எனக்கு பழக்கமானார்.
சரி,
அந்த நிகழ்ச்சியில் யார் யார் நடித்தாங்கன்னா, என்னுடைய நண்பர் சூரி, காதல் சுகுமார், ஊர்வம்பு லட்சுமி, கோபிநாத்,
ஓகே. ம். பூர்வ லட்சுமினா அந்த செம்பருத்தியில் வர வனஜா.
அவங்களே தான்.
ஓகே, சரி.
என்னுடைய தங்கச்சி ரேவதி, அவங்க இப்போதைக்கு இல்லை, மறைஞ்சிட்டாங்க.
ஆ, சரி சரி.
அப்புறம் இப்போ மனோதத்துவ டாக்டராக இருக்காங்க, ரேகான்னு சொல்லிட்டு.
கோயம்புத்தூர் ரேகா.
ஆமாம் ஆமாம், அவங்க.
சரி
அதுபோக சென்றாயன் சொல்லிட்டேன்னா நிறைய பேர் யார் யாரெல்லாம், பின்னணி பாடகர் வேல்முருகன், இது எல்லாமே அந்த ஊர்வம்பு நிகழ்ச்சி மூலிமா நாங்கள் நடிக்கிறது.
சரி. ம்.
அதே மாதிரி வெளியே தெரிய ஆரம்பித்தோம்.
காதல் சுகுமார் கூட அதெல்லாம் வந்தார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரிய ஆரம்பித்தோம்.
ம், சரி. ம்
அப்போ என்னுடைய நண்பர் சூரி எப்போ பார்த்தாலும் சில காமெடிகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் எனக்கும் சூரிக்கு ரொம்ப நெருக்கமாயிருச்சு.
ம்
அப்புறம் அப்படியே அவருடைய முயற்சியில் அவர் ஒரு பக்கம் போனார், நாங்கள் எங்களுடைய முயற்சியில் நாங்கள் அப்படியே போயிட்டே இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது வெண்ணிலா கபடி குழு மூலியமாக சூரி பிரபலியமாகிட்டார்.
ம்
அதுக்கு பிறகு எந்த ஏதோ ப்ரைவேட்டு நிகழ்ச்சிலாம் போக ஆரம்பித்தார்.
ம்.
ஆரம்பித்த பிறகு அதுக்கு பிறகு திடீர்னு யதார்த்தமாக அவரோட நான் பட்டைய கலப்பணம் பாண்டியான்னு ஒரு படத்தில் அவரோட நான் நடிச்சிருக்கேன். படம் ஃபுல்லாக வருவேன், அந்த ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு. அதுக்கு பிறகு என்னுடைய நண்பர் சூரிக்கிட்ட நெருங்கவே முடியல. அது என்ன காரணமோ தெரியல, இது வரைக்கும் நெருங்க முடியலை.
ஏன் நெருங்க முடியல?
நல்ல கேள்வி.
ம்
ஏன் நெருங்க முடியலன்னா, அவரை சுற்றி இருக்கிறவங்க நெருங்க விடுறாங்கல்ல. நான் நண்பன், நான் போய் பார்த்தேன்னா இப்போ யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க நெருங்க விட மாட்றாங்க.
ம் ம். இது வந்து நீங்கள் அவர் காமெடினா இருக்கும்போது சொல்கிறீங்களா, இப்போ ஹீரோ ஆனதுக்கப்புறம் சொல்கிறீங்களா?
இப்போ ஹீரோ ஆன பிறகு தான் நெருங்க முடியல. காமெடினா இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் கட்டி பிடிப்பார் என்னைய. அண்ணே சொல்கிறேண்ணே, என் தங்கமே சொல்கிறேன் தங்கமே அப்படிலாம் சொல்லுவார்.
ம் ம் ம். ஆ, சரி
ஆனால் அதுக்கு பிறகு இப்போ ஹீரோ ஆன பிறகு நெருங்கவே முடியல. நானும் ஏதோ ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோனை அடுத்தவர் தான் எடுக்கிறார், அவர் எடுத்த படம் இல்லை.
சரி, ஒரு ஹீரோனா இது வந்துலாம் சகஜம் தானே. எல்லா ஃபோனும் அவங்க எடுக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு மேனேஜர் வச்சுருப்பாங்க இல்லையா?
சரி சரி,
அதையும் மீறி அவரை சந்திப்பதற்கு என்னென்ன முயற்சி பண்ணீங்க நீங்கள்?
நிறைய முயற்சி சார், மனசுக்குள்ளே இருக்குது, சொல்ல முடியல சார்.
சரி.
அப்புறம் யதார்த்தமாக இப்போ படம் ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
ஓடிட்டு இருக்கும்போது படம், ஆஹா நம்மளுடைய நண்பர் படமாச்சே கருடன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கருடன். ஆ.
என்னுடைய நண்பருக்கு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக அவர் கூட இருக்கிற ஒரு நண்பரை சந்தித்தேன்.
ஆ. சரி.
என்னப்பா என்னுடைய நண்பர் சூரிய எப்படி இருக்காருப்பா? ஆ, அவருக்கு என்ன நல்லா இருக்காருண்ணே.
சூரி கூட இருக்கிறவனா சூரியுடைய ஃப்ரெண்டா அல்லது உதவியாளரா? மேனேஜரா?
கூட இருக்கிறவர் தான் அது.
இப்ப.
ஆமாம், கூட இருக்கிறவர் இப்போ இருக்கிறார், அட் ப்ரெசன்ட் இருக்கிறவர்.
சரி.
அவர் யதார்த்தமாக ஒரு இடத்துல சந்தித்தேன், ஒரு டீ கடைக்கிட்ட சந்தித்தேன்.
சரி. ஆ.
என்னப்பா எப்படிப்பா இருக்கார் என்னுடைய நண்பர் சூரிய எப்படிப்பா இருக்கார் அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே அவருக்கு என்னண்ணே டபுள் ஆக்ஷன்.
ம். ம்.
அவர் சொன்ன விதம் டபுள் ஆக்ஷன் பண்ணுறாருண்ணே.
ஓ! டபுள் ஆக்ஷன்னா ஆ.
கேமராவுக்கு முன்னாடி ஒரு நடிப்பு நடிக்கிறாரு, அதுக்கு பிறகு டேரக்டர்கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறாரு, அப்புறம் டிரைவர்கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறாரு.
ம்.
உங்களை மாதிரி யாரையாவது யதார்த்தமாக சந்திச்சா அப்படியே ஒரு கட்டி பிடிச்சி அவர் ஒரு நடிப்புறாரு. எத்தனை ஆக்ஷன் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சூரிகிட்ட வந்து ஒரு ஃபோன் வந்துருச்சு.
ம்.
ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னார்.
ஆ.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சூரி, ஆ சொல்லுங்கள் சூரி, ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ தான் உங்களை பற்றி ஓஹோ ஓஹோன்னு பேசிகிட்டு இருக்கேன், நம்ம படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், உங்களை பற்றி தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் வர்றேன் ஒரு புல்லு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டார்.
ம். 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 ம்.
அப்போ சுற்றி இருக்கிறவன் என்ன குழி நோண்டுறான்னு அவருக்கு தெரியலை.
ம். ம்.
இனிமேல் தெரிஞ்சுக்கிறணும், என்னுடைய நண்பர் அவர் எங்கே போனாலும் என்னுடைய நண்பர் தெரிஞ்சுக்கிறணும்,
ம். எப்படி அவர் இனிமே தொடர்ந்து ஆக்ஷன் ஹீரோவா வருவாரா? அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? ஒரு நண்பரா?
நண்பராக நல்லா இருக்கணும்.
ஆ.
அவர் தான் சொல்லிட்டாரே, இன்டர்வியூலாம் சொல்லிட்டாருங்க, இனிமேல் நான் ஆக்ஷன் ஹீரோ தான், காமெடிக்கெலாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆ. ஆ. ம். ஆ.
அது அவர் எடுக்கிற முடிவு, அது அவர் எடுக்கிற முடிவு, நம்ம எடுக்க முடியாது இல்லையா?
ம். உங்களுடைய பார்வையில இப்ப கருடன் படத்துக்கு அப்புறம், விடுதலை, கருடன் இதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி நல்லா போகும்னு பார்க்குறீங்களா?
ம்
எப்படி பார்க்குறீங்க? நடிப்பு வருதா அவருக்கு? நடிப்பு சரியா இருக்கா?
எங்க ஜனங்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஆ.
அதே மாதிரி என்னுடைய நண்பர் அவர் மேன்மேலும் வளரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
ம்.
என்னென்னா எனக்கெல்லாம் என்னென்னா, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு அவர் ஒரு லேசாக ஒரு கையை காமிச்சு விட்டா நாங்கள்லாம் வளருவோம்.
ம். ம்.
ஏதோ காமெடினா வளருவோம். நான் காமெடி பட்டையக்கலப்பணும் பாண்டியாவில் அவரோட காமெடி தான் பண்ணியிருக்கேன்.
சரி.
அவர் ஒரே ஒரு கை, என்னுடைய நண்பர்ப்பா இவருக்கு ஒரு சான்ஸ் விடுங்க, இவருக்கு ஒரு சான்ஸ். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சுருளிராஜனை சுற்றி நிறைய காமெடி நடிகர்கள் வளர்ந்தாங்க.
ஆ. ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விவேக் சார், அவர் நிறைய காமெடிங்களை அவருக்கு அதை போடுங்க, அவருக்கு இதை போடுங்கன்னா சாப்பாடு மற்ற குழந்தைங்க படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு உதவிகள் பண்ணுவாங்க விவேக்.
ம். ஆ. ம்.
இந்த மாதிரி ரெண்டு பேரையும் நான் இந்த நேரத்தில் நான் ஏன் சொல்கிறேன்னா, சூரி நினைச்சால் செய்யலாம், தயவுசெய்து என்னுடைய நண்பர் செய்யணும். இதை பார்த்துட்டாவது எனக்காவது என்னை மாதிரி நண்பர்களுக்காவது, கூட இருந்த எத்தனையோ நண்பர்கள் இருந்தோம் அந்த நிகழ்ச்சியில், அந்த ஊர்வம்பு நிகழ்ச்சியில் நிறைய நண்பர்கள் இருந்தோம்.
சரி. சரி. இவர் கோபிநாத் கூட அவர் பிரியன் சார் அறிமுகப்படுத்தினார் இல்ல?
ஆமாம், என்னங்க இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சி பிரியன் சார் தான் எங்கேயோ தேடி கீடி பிடிச்சி கொண்டாந்து கொண்டே நிறுத்திட்டார்ல.
ஆ. ஆ. இமான் அண்ணாச்சி. ஆமா. ஆமா.
ஆ.